வணக்கம், welcome to Angana samayal. இன்றைக்கி நம்ம டீ கடை ஆனியன் பக்கோடா தான் செய்ய போகிறோம். இது ரொம்ப நேரம் ஆனாலும் நல்லா கிறிஸ்பாக இருக்கும். அதே சமயம் நம்ம சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த வெங்காயம் நம்ம போடுற பக்கோடாவில் உதிராமல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம அதுக்கு வெங்காயத்தை நறுக்கி வச்சுக்கலாம். இது வந்து இரநூறு கிராம் அளவுள்ள பெரிய வெங்காயம். இந்த மாதிரி நீளமாக நறுக்கி வச்சுக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகாயை நைஸாக கட் பண்ணிக்கிங்க. கொஞ்சமாக இஞ்சி, ஒரு ஆறு ஏழு பல் பூண்டு எடுத்து வச்சுக்கலாம். இது இடித்து தான் நம்ம சேர்க்க போகிறோம். இப்போ முதல்ல நம்ம கடலை மாவை ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கலாம். இந்த கடலை மாவோட அளவு வந்து நூற்றி இருபத்தஞ்சிலேருந்து நூற்றம்பது கிராம் அளவு இருக்கும். இந்த அளவுக்கு இரநூறு கிராம் வெங்காயம் சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு அப்படியே முழுசாகவே சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்குங்க. இப்போ தனி மிளகாய்த்தூள் ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துக்குங்க. ரொம்ப கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துக்குங்க. அதிகமாக கரம் மசாலா சேர்த்தா அதோட ஃப்ளேவர் ரொம்ப அதிகமாக இருக்கும், அது டேஸ்ட்டும் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. இப்போ இது கூட நம்ம நறுக்கின பச்சை மிளகாயை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தையும் சேர்த்துக்குங்க. இப்போ நம்ம இந்த இஞ்சி பூண்டையும் இப்போ உரல்ல இடித்து போட்டுக்கலாம். லேசாக அப்படியே தட்டி போட்டுக்குங்க, ரொம்ப நைஸாக இடிக்க வேண்டாம். போதும். இப்போ இந்த அளவுக்கு இடிச்சுக்கிட்டால் போதும். இப்போ நம்ம இடித்த இஞ்சியும் பூண்டையும் இந்த மாவு கூட சேர்த்துக்கலாம். இது கூடவே இப்போ ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்குங்க. கருவேப்பிலை கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்குங்க. நல்லா டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும், வாசனையும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ எல்லா பொருளும் சேர்த்தாச்சு. இது நல்லா கலந்துக்கலாம். இப்போ இதில் சூடான எண்ணெயை சேர்த்துக்கலாம். இப்போ நான் எண்ணெயை காய வச்சுருக்கேன். இப்போ அதுலேருந்து நல்லா இந்த அளவுக்கு ஒரு கரண்டி உள்ள எண்ணெயை சேர்த்துக்குங்க. அப்போ தான் உங்களுக்கு பக்கோடா நல்லா சாஃப்டாக நல்லா ஒரு மாதிரி கிறிஸ்பாக இருக்கும். இப்போ எண்ணெயை சேர்த்தாச்சு. இதை லேசாக பிசைஞ்சிக்கலாம். இதுக்கு முன்னாடி நம்ம உப்பு சேர்த்துக்குவோம். கால் ஸ்பூனுக்கும் கொஞ்சம் கூட நைஸ் சால்ட்டு சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூனுக்கும் கொஞ்சம் கம்மியாக, கால் ஸ்பூனுக்கும் கொஞ்சம் கூட சேர்த்து இப்போ எல்லாத்தையுமே நல்லா கலந்துக்கலாம். இப்போ நம்ம வெங்காயத்தை வந்து அழுத்தி பிசையக்கூடாது, இது மாதிரி லேசாக பிசைஞ்சிக்கணும்.
இப்போ தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். முதல்ல நல்லா பிசைஞ்சிக்கிட்டு அப்புறமா நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்துருக்கிற எண்ணெய் வந்து இந்த மாவோட நல்லா கலந்த மாதிரி வரணும். அதனால கையால் சும்மாவே இப்படி கலந்து விட்டுக்குங்க. நம்ம இதில் அரிசி மாவு எதுவுமே சேர்க்க போகிறது கிடையாது. சோடா உப்பும் சேர்க்கலை. ஆனால் பக்கோடா ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். இப்போ நல்லா இந்த மாதிரி கலந்துக்குங்க. நம்ம சேர்த்த வெங்காயம் மட்டும் தனித்தனியாக இப்போ தெரிகிற மாதிரி இருக்கும். இந்த நேரத்தில் நம்ம லேசாக தண்ணி தெளித்து நம்ம பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சமாக தெளிச்சுக்குங்க. லேசாக இந்த மாதிரி பிசைஞ்சிக்குங்க. இப்போ லேசாக இந்த மாதிரி தண்ணி தெளித்து பிசையும் போது இந்த மாவு வெங்காயத்தோடு நல்லா சேர்ந்து கலந்துரும். இதுக்கு மேலே ரொம்ப தண்ணி சேர்க்கக்கூடாது. சேர்த்திங்கன்னா போண்டா மாதிரி ஆகிடும். இப்போ பாருங்கள், இப்போ நான் காமிக்கிறேன். இப்போ இப்போ இறுக்கி பிடிச்சா இந்த மாதிரி பிடிக்க வரணும். இந்த மாதிரி தான் நம்ம போடணும். இந்த அளவுக்கு இந்த மாதிரி பிசைஞ்சுக்குங்க. உங்களுக்கே தெரியும் பிசையும் போது டைட்டாக கொஞ்சம் இந்த மாதிரி பிசைஞ்சுக்குங்க. இப்போ நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சாச்சு. இதை நீங்கள் எண்ணெயில் போடும்போது தண்ணியை தொட்டுக்கிட்டு நீங்கள் இந்த மாவை எடுத்து கையால் பிசைஞ்சு இப்போ போட்டு விடணும். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கு. இப்போ நான் போடுற மாதிரி போடுங்க. கையால் ஒரு உருண்டை மாவை எடுத்து இந்த மாதிரி கையால் அழுத்தி இப்படி பிழிஞ்சு விடுங்க. இந்த மாதிரி விடுங்க. இப்போ அதை எண்ணெயில் விழும்போது ஒரு ஷேப் இல்லாமல் விழும். இப்படி தான் நீங்கள் போடணும். நீங்கள் எடுத்து கிள்ளி போடக்கூடாது. அதே சமயம் ரொம்ப தண்ணி சேர்த்தும் அள்ளியும் போடக்கூடாது. இந்த மாதிரி டைட்டாக வச்சுக்கிட்டு கையால் இந்த மாதிரி பிழிஞ்ச மாதிரி விட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த டீ கடை வெங்காய பக்கோடா மாதிரியே நல்லா கிறிஸ்பாக நல்லாயிருக்கும். இப்போ இதை போட்டுட்டு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. கரண்டியால் பெரட்டக்கூடாது. இது கொஞ்சம் நல்லா வெந்து வரும், நமக்கே தெரியும். அதுக்கு பிறகு நம்ம திருப்பி விட்டுக்கலாம். இப்போ திருப்பி விட்டுக்கலாம். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இப்படி பெரட்டி பெரட்டி விடணும். இந்த வெங்காயம்லாம் நல்லா வேகணும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் நேரம் மாறி இருக்குது. இப்படியே பெரட்டி விடுங்க. இன்னும் ஒரு ஒரு நிமிஷம் அடுப்பில் இருக்கட்டும். இன்னும் கொஞ்சம் நல்லா நேரம் மாறி நல்லா வெந்த பிறகு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ கரெக்டாக இருக்குது. இப்போ நல்லா நேரம் மாறி நல்லா கிறிஸ்பாக இருக்குது பக்கோடா. இப்போ நம்ம எடுத்துடலாம். நல்லா கிறிஸ்பாக இருக்குது பக்கோடா. இப்போ அடுத்தது நம்ம இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். அதே எண்ணெயிலே இதே மாதிரி கையால் பிழிஞ்சு விட்ட மாதிரி போட்டுக்குங்க. உங்களுக்கு ம எண்ணெய் எந்த அளவுக்கு கொள்ளுதோ அந்த அளவுக்கு நீங்கள் பக்கோடா போட்டுக்குங்க. நான் இதுக்கு ஒரு முந்நூறு கிராம் அளவுள்ள எண்ணெய் தான் சேர்த்துருக்குறேன். நீங்கள் அதிக எண்ணெய் கூட சேர்க்க வேண்டாம். எண்ணெயும் குடிக்காது. இதே மாதிரி போட்டுக்கோங்க. ரெண்டு நிமிஷம் விட்டுருங்க.
இப்போ நிறம் மாறி இருக்கு, திருப்பி விட்டுக்கலாம். நாம் இதில் எதுவுமே சேர்க்கலை, சோடா உப்பு அரிசி மாவு எதுவுமே சேர்க்கலை. வெறும் கடலை மாவு மட்டும் வச்சு ரொம்ப டேஸ்டான கிறிஸ்பான ஆனியன் பக்கோடா ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ பாருங்கள், எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இப்போது நமக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டான கிறிஸ்பான டீ கடை ஆனியன் பக்கோடா ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதாவது மேலே கிறிஸ்பாகவும் உள்ளே சாஃப்டாகவும் இருக்கும். கொஞ்சம் கருவேப்பிலையை பொரித்து மேலே தூவிக்கிங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், வீட்டு கண்டிப்பாக எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்குக்கு இந்த மாதிரி மொறு மொறுன்னு ஆனியன் பக்கோடா செஞ்சு ஒரு ஸ்ட்ராங்கான டீயோடு சாப்பிடும்போது ரொம்பவே நிறைவாக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பாக இருக்குன்னு காமிக்கிறேன். பாருங்கள், கையால் எடுக்கும்போது உடையுது. மசாலா எதுவும் உதிராமல் டீ கடை பக்கோடா மாதிரியே நம்ம இன்றைக்கி செஞ்சுருக்கிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.